போனாட்டி ஜாக்கெட்ஸ் போட்டோம். ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ். திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் காட்டன் ஜாக்கெட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே,
திக்கான மெட்டீரியல் ஜஸ்ட் 300 தான் bro. 5 T-shirts 500. Normal T-shirts எல்லாம் கிடையாது ப்ரோ. இது வித்த சேல்ஸே பாருங்க, 350க்கு வித்தோம்.
அதான் சொல்றேன்.
350 எங்க இருக்கு, 100 எங்க இருக்கு நீங்க பார்த்து பாருங்க.
அதான் அதான்.
ஒயிட்ல வந்து இது ஒரு பேட்டர்ன், இதுல ஒரு ஒயிட் பிளாக் கலர் மட்டும் இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஸ்டிக்கரும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. டைகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ.
ஓ, நல்லா இருக்கு ப்ரோ இது.
நம்ம இதெல்லாம் நல்லா இருக்கும். கலர்ஸ் இதுல இருக்கு ப்ரோ. 6XL.
ம் ஓகே.
ஸோ இதுல 8 கலர்ஸ் இருக்கு ப்ரோ. 30 எம்ல இருந்து XXL bro.
XXL.
சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சைஸ் பாருங்க.
ம்
போனாட்டி நம்ம போட்டது வந்து ஷார்ட்டா இருக்கும், சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அது இருக்காது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஃப்ரீ சைஸ். இது வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சைஸ் வரும். ஸோ கிளப் வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலோ ஃபிட் ஃபேண்ட், ஒரு போலோ ஃபிட் 20லேருந்து 36 சைஸ்.
சரி. ம் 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 ஆமாம், லயனு ஆவேசம்.
ட்ரெண்டிங் ஆவேஷம் லைன் ஷர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரை இருக்கு ப்ரோ.
ஓகே, XXL.
Polo fit ஆவேஷம் என்ன ரேட்டு தரலாம்?
ஆ ஆ 1000
இல்ல ப்ரோ, 900 கொடுத்துடலாம் ப்ரோ.
900?
900, ஜஸ்ட் 900.
ஓகே ஓகே.
நம்ம ஃபாலோ பண்ணா இதே மாதிரி 50 லெஸ் ப்ரோ.
ஆ
நம்ம சேனல் ரெஃபர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா 850 கொடுத்துடலாம்.
சரி, 850யா? இன்னும் 50 கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமா, இதுல 850.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா போரூர்ல பார்த்தீங்கன்னா வசந்தா கலெக்ஷன்ஸ் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ போன தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து காம்போ ஆஃபர் ஒன்று கொடுத்தாரு 650. இது செம்ம ரீச்சு, நிறைய பேர் நல்லா சப்போர்ட்டு. ஷார்ட்ஸ் போட்டோன்னே உங்களுக்கு ஸ்டாக் ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு ஃபுல் வீடியோ போகிறதுக்குள்ளேயே. ஸோ சில பேர் வந்து வாங்கலை, அதுக்காக இந்த தடவை வந்து காம்போ இதுதான் நிறைய கொண்டு வந்திருக்காரு. இந்த தடவை வந்து ஸ்டாக் நிறைய இது பண்ணியிருக்காரு. ஒரு 600லேருந்து ஒரு 800 ஷர்ட்ஸ் வரைக்கும் இறக்கியிருக்காரு. ஸோ உங்களுக்கு நான் சாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த வீடியோவில் வந்து காம்போ ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா 650ல இருக்கு, 800, 850, அப்புறமா 1000, இந்த மாதிரி காம்போஸ் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இந்த ஆவேசம் ஷர்ட்ஸ். இது வந்து லாஸ்ட் டைம் வந்து 1000 ருபீஸ்க்கு கொடுத்தாரு. இதுவும் அந்த போலோ ஃபிட் ஃபேண்ட். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 900க்கு கொடுக்குறாரு. பட் இங்கே வந்து நம்ம சேனல் பேர், அதே மாதிரி ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து இது பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 850க்கு இந்த ஷர்ட்டும் போலோ ஃபிட் ஃபேண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர். இப்போ ட்ரெண்டாக இருக்கிறது தான் காம்போ ஆஃபரில் கொடுக்குறாரு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காரு. நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். இந்த ஸ்டோன் இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கு. இதெல்லாம் இப்போதான் ஸ்டாக் இறக்கியிருக்காரு. ஸோ இதெல்லாம் காம்போ பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போ இந்த மாதிரி ஷர்ட்டு, அப்புறமா மாம் ஃபிட் பேண்ட்டு பாருங்க. மாம் ஃபிட்டு இதெல்லாம் ரேட் உங்களுக்கு தெரியும் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாம் ஃபிட் பேண்ட்டும் இந்த ஷர்ட்லாம் சூப்பராக இருக்கு. டவுன் ஷோல்டரு இது வந்து XXL வரைக்கும் சைஸ் இருக்கு. இந்த காம்போ வந்து 650க்கு கொடுக்குறாரு. சூப்பரான காம்போ. அதே மாதிரி ஃபுல் ஸ்லீவும் நீங்க எடுத்துக்கலாம். டவுன் ஷோல்டர் ஃபுல் ஸ்லீவ் இருக்கு. இதுவும் ஒரு மாம் ஃபிட் 650க்கு. இந்த மாதிரி காம்போ வந்து வீடியோ ஃபுல்லாக காம்போ ஆஃபர் தான் இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உடனே கிளம்பி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டாக் இருக்கு, பட் இருந்தாலும் நம்ம கேரண்டியாக சொல்ல முடியாது. அதனால சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். லாஸ்ட் வீடியோ எப்படி ப்ரோ ரெஸ்பான்ஸ்?
லாஸ்ட் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து 650 காம்போ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் வந்து.
ஆமா, ஓகே
ஸோ சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து தான் தர முடியல நம்மளால.
ஸோ திருப்பியும் நம்ம கஸ்டமருக்காக மட்டுமே அந்த ஆஃபர் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆ ஓகே.
ஸோ இது பேட்டர்னே வேற.
ஆ ஆமாம்.
போனாட்டி நம்ம ஸ்டோன்ல கொடுத்தோம். ஸோ இந்த வாட்டி வேற பேட்டர்ன்ஸ் இருக்கு.
சரி.
ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸோ வீடியோல நல்ல நல்ல காம்போ நம்ம காமிப்போம்.
ஓகே.
ஸோ இது வந்து இப்போ இந்த 650 காம்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து இப்போ இதை தரப்போறோம்.
சரி. ஓகே.
ஏன்னா போனாட்டி நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க.
ம்.
ஸோ பாதி பேருக்கு நம்மளால தர முடியல.
ஓகே.
ஸோ அதுக்காக இந்த வாட்டி நம்ம வந்து ஃபுல் ஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
நியர்லி ஒரு 500 600 பீசஸ் இருக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் இந்த காம்போ ஆஃபர்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ரோ. ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, பார்த்தலாம் ப்ரோ. ம்.
Polo fit pant,
சரி. ஷர்ட்டு.
shirt, இதெல்லாம் அதே காம்போ 650.
okay. 650 தானா?
நம்ம இது மட்டும் தான். நீங்கள் நார்மல் ஷாப்ல வந்தோமா 700 சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஸோ நம்ம ராணி vlogs and நம்ம வசந்தா கலெக்ஷன் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா 650. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் இருக்கு.
650.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, இது பாருங்க ஒயிட்டு,
ம். பட்டர்ஃப்ளை. ம். ஓகே. ஆஹா, டைகரா?
டைகர் ஒயிட்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது.
ஓகே. போகாது.
ஸோ நிறைய பேர் கஸ்டமர்ஸ் கேட்டாங்க, ப்ரோ இது எப்படி ப்ரோ நம்ம வாஷ் பண்ணுறது?
ம்.
இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் போடுகிற நார்மல் ஹேண்ட் வாஷ் தான்.
ஓகே.
ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் தான். ஸோ நீங்கள் இந்த லைட்டாக வாஷ் பண்ணாவே உங்களுக்கு அந்த அந்த டஸ்ட் அழுக்கு எல்லாம் உங்களுக்கு வந்துடும்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 650 காம்போ தரோம். இது ஒரு ஃபேண்ட் ஒரு ஷர்ட்.
ஓகே.
ஸோ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
இதோ கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஓ சூப்பர்.
இது ஒரு கலரு, M L XL bro.
என்னென்ன சைஸஸ் இருக்குது ப்ரோ இதில்? XL 3 size.
பேண்ட்ல 28லேருந்து 36.
36 நல்லா இருக்கு. பிளாக்.
டைகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா white black. So white black இந்த வாட்டி நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம் ப்ரோ. ஏன்னா ஒயிட் பிளாக் நிறைய கஸ்டமர் கேட்டாங்க.
ம். கண்டிப்பாக.
இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன்.
ஆ சூப்பராக இருக்குது இது. நல்லா இருக்கு.
ஸோ எல்லாம் காம்போ அதே தான் ப்ரோ. ஸோ சிங்கிள் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 350.
ம்.
இல்லை ப்ரோ, இல்லை எங்களுக்கு குரூப் ஷர்ட்டாக தேவைன்னா குரூப் ஷர்ட்டும் நம்ம கிட்ட இருக்கு. பட் குரூப் ஷர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் லைட்டாக வேரி ஆகும்.
சரி சரி
50 ருபீஸ் இதாகும். சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் இதாகும்.
சரி சரி.
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பார்த்தோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பிளாக்.
பிளாக்கு நல்லா இருக்கு.
இதில் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம காம்போ மாதிரி போட்டிருப்போம்.
ம்.
ஸோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சொல்லிடலாம். ஸோ இது வந்து சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஓகே. கண்டிப்பாக.
ஸோ நெக்ஸ்ட் காம்போ ஆஃபர் போ.
ம்.
பேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. So Next combo போயிடலாம்.
okay. ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா down shoulder netted fabric.
Down shoulder. ம். Okay. வெல்வெட்டா?
இல்லை நெட்டட் ஃபேப்ரிக் ப்ரோ.
நெட்டடா? ஓகே.
ஆமாம், நெட்டட் உங்களுக்கு டோன் ஷர்ட் மாதிரி தெரியும்.
இல்லை பார்க்குறதுக்கு. Okay okay okay.
So இது வரும். ஸோ இது ப்ளஸ் இது ஒன்று, நம்ம வந்து பேகி ஷர்ட் ஒன்று,
ம். சரி. ஆ.
mom fit
மாம் ஃபிட்டா? ஓகே, இது ட்ரெண்டு. ம்.
plain cargo, mostly plain தான் ப்ரோ இருக்கும். ஸோ ஒரு மாம் ஃபிட்டு, ஒரு வந்து நெட்டட் டவுன் ஷோல்டர் 650
சரி. ம். சரி. ம். இது இது என்ன ப்ரோ, நீங்க ஒரு 800 900 சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
650. ஆமாம் ப்ரோ, ஒரு இல்லை ப்ரோ 650 தான்.
பரவாயில்லையே.
நீங்கள் ஷாப்ல இருந்து கேட்டால் 700 750 சொல்லுவாங்க.
ஆ ஆ.
நம்ம வந்து பேஜை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து காமிச்சிங்கன்னா 650 கொடுத்துடலாம்.
ஓகே.
ஒரு mom fit bro, down shoulder combo வந்து பார்த்தீங்கன்னா 650.
Super super. Ah. Down shoulder. Okay. Shirt.
so பேண்ட்ல size பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36, ஷர்ட் எம்லேருந்து XXL போட்டுடலாம்.
Super combo. ம். ஓ, XXL.
ஏன்னா டவுன் ஷோல்டர்ல ப்ரோ.
ஆமாம், கொஞ்சம் லூஸாக இருக்கும்.
ஸோ இதே பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்.
ஓ, போடலாம் போடலாம்.
ஸோ XXL நம்ம வெறும் போட்டுக்கலாம். டவுன் ஷோல்டர் இது.
ம்.
ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் இருக்கு ப்ரோ. ஃபுல் ஸ்லீவ் கேட்குறாங்கன்னா தோ இங்க இருங்க.
ஓ, ஃபுல்லா? ஓகே, நல்லா இருக்கு இந்த பேட்டர்ன் கூட. Full hand
same fabric தான் அது, down shoulder full sleeve.
full sleeve.
இதுவும் same 650 combo.
650.
So half hand வேணா டவுன் ஷோல்டர்னா டவுன் ஷோல்டர் எடுத்துடலாம்.
ம்.
இல்லை ப்ரோ எங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வேணா ஃபுல் ஹேண்டும் கொடுத்துடலாம்.
ஓகே.
ஸோ எல்லாம் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் ப்ரோ.
ம்.
சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
Okay okay.
So next combo bro.
ம்.
இது அடுத்த காம்போவா? ஆ, கார்ட்ரைடு.
ஆமாம், கார்ட்ரை ஃபேப்ரிக் ஃபுல் ஹேண்ட் இருக்கு, மிக்சிங் வரும்.
ஆ, ஓகே.
ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் காம்போ தான் ப்ரோ, 650.
650 தானா?
ஸோ நீங்கள் வந்து ஒரு கார்ட்ரை எடுத்துக்கலாம், ஒரு பேக்கி மாம் ஃபிட் எடுத்துக்கலாம்.
ஆ, மாம் ஃபிட்டா? ஓகே,
ஸோ 650. இல்லை ப்ரோ எனக்கு மாம் ஃபிட் வேணாம், எனக்கு வந்து போலோ ஃபிட் தான் வேணும்னா போலோ ஃபிட்டும் கொடுத்துடலாம்.
சரி. ஓகே, 650.
650 காம்போ தான்.
சரி.
ஸோ உங்கள் கன்வீனியன்ட் தான். ஸோ மாம் ஃபிட் வேணா மாம் ஃபிட் எடுத்துக்கலாம், இல்லை ப்ரோ எனக்கு போலோ ஃபிட் தான் வேணும் போலோ ஃபிட் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஸோ அதே காம்போ 650 தான் வரும்.
சரி. ஓகே.
ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆஃபர் ப்ரோ காம்போலேயே இந்த நெட்டட் ஷர்ட் வந்து ப்ரீமியம் நெட்டட் ப்ரோ இது.
ம் ஓகே. ம்
ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் குரூப் ஷர்ட் கேட்டிங்கன்னா நம்ம ஃபுல்லாக தரலாம் ப்ரோ.
ஓகே ஓகே.
பர் பர்சனுக்கு வந்து 20 மெம்பர்ஸ் ஒரு சைஸ் கேட்டால் நம்ம தரலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா ML XL sizes.
ம் ம்
ஸோ இது ஒன்று மாம் ஃபிட்டு 700.
ஓகே. இது 700.
இது 700 ப்ரோ. ஒரு மாம் ஃபிட்டு பாருங்க, மாம் ஃபிட்டு.
ம் மாம் ஃபிட் நல்லா இருக்கு. மாம் ஃபிட்டு. ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டட் ஷர்ட்.
நெட்டடு.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ML XL. பேண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 36.
ஓகே
ஸோ இதில் கலர்ஸ் வந்து ஒரு 8 7 10 கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இதில் ஒரு கிரே கலர்.
ம் ஓகே.
ஸோ எல்லாம் 700. நார்மலாக வந்தீங்கன்னா 750. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணால் நம்ம பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம்.
ம்
அண்ட் இது பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு.
ஓகே ஓகே. ம்
ஸோ இப்போ கஸ்டமர் வந்து XX, 2XL, 3XL, 4XL கேட்குறாங்க.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஷர்ட் 1300க்கு இருக்கு, 2 ஷர்ட் 1200க்கு இருக்கு.
ம் ஓகே.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஷர்ட்டும் அதுலேயும் இருக்கு.
பிக் சைஸில்
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா XXL.
XXL. Okay.
So இதுவும் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா 900ல இருக்கு.
ம்
இதோட கொஞ்சம் ப்ரீமியம் காம்போ ஸ்டோன்லேயே காம்போ இருக்கு. அதுவும் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆஃபர் காமிக்கலாம்.
ம்
ஸோ இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அதை நம்ம சொல்லிடலாம்.
சரி சரி.
ஸோ நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் 1000 ப்ரோ.
ம்
ஸோ அதில் 4 ஷர்ட் 1000ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டைப்ஸ் வந்துடும், இம்போர்ட்டட் ஸ்டைப்ஸ்.
ம் ஓகே. ம் ம் 1000.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா 300, 4 பீஸாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 தான் தரும்.
ஓகே. இதில் வந்து எம்எல் எக்ஸ்எலா இது?
நம்ம பாப்கார்ன். ஆமாம், ML XL Size வந்து பார்த்தீங்கன்னா ML XL.
okay. ம்
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குர்தா டைப்பில் வரும், குர்தா வித் ஹுட்டி.
ஓகே ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா குர்தா வரும், 3 பட்டன் வரும் ப்ளஸ் ஹுட்டி.
ம் உட்டி நாலா?
சேம் அதே ஆஃபர். சிங்கிளாக பார்த்தீங்கன்னா 300, நாலாக பார்த்தீங்கன்னா 999.
ஆ, 1000. ஓகே.
ஸோ பிக் சைஸ்லையும் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ.
ம்
2XL, 3XL, 4XL.
ம்
Prices பார்த்தீங்கன்னா 450லேருந்து 600 லாஸ்ட் நம்ம கிட்ட.
ஓகே.
ஸோ இன்னொரு காம்போ சொல்லிடுறேன் bro.
ம் ம் Cuban collar.
Cuban collar,
Okay.
Cuban collar ஒன்று,
ம் ஓகே. மாம் ஃபிட்டா?
மாம் ஃபிட்.
ம்
என்ன price bro?
Cuban collar mom ஃபிட்டா?
Mom fit இது premium Cuban collar bro, normal தான் கிடையாது. இது சைஸே நீங்கள் பாருங்க, எள்ளு போட்டிருக்குது, ஆனால் உங்களுக்கு எக்ஸல் சைஸ் மாதிரி வரும்.
ஓகே ஓகே. 999?
எது ப்ரோ?
999ஆ?
999 இல்லை ப்ரோ, 850 கொடுத்துடலாம் ப்ரோ.
ஆ, 850யா? பரவாயில்ல bro, super bro.
850 Cuban collar ஒன்று, premium mom fit 850 கொடுத்துடலாம்.
Mom fit. Okay. ம் 800 ப்ரோ, கரெக்டாக சொல்லிடுங்க ப்ரோ.
சரி வேணாம் ப்ரோ, 800 கொடுத்துடலாம் ப்ரோ. 800 கொடுத்துடலாம், அவ்வளோதான். கரெக்டாக தான் ப்ரோ சொல்கிறேன், 800 தான் ப்ரோ.
ஆ, ஓகே
சேனல் சொல்லிட்டு வந்தால் தான் ப்ரோ 800, இல்லைன்னா 850 ப்ரைஸ் தான் வரும்.
ஓகே ஓகே. 850.
நீங்கள் நார்மலாக இந்த வந்து கேட்டிங்கன்னா 850 தான் எங்கள் காம்போ தரும்.
ஆ, ஓகே
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 750 800 காம்போ. நீங்கள் சொன்னால் மட்டும் தான் இங்கே ரேட் வந்து அந்த 650 காம்போ வந்து உங்களுக்கு அப்பீபிள் ஆகும்.
ஓகே ஓகே. சரி சரி. ஓகே.
இது 4 ஷர்ட் 1000 ப்ரோ.
ம்
நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டோன் ஷர்ட் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸில் போயிடலாம் ப்ரோ.
ஓகே.
நெக்ஸ்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ club wear shirts bro.
ம்
So club வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலோ ஃபிட் ஃபேண்ட்டு,
சரி. ம் ம் ம்
ஒரு போலோ ஃபிட்டு 28லேருந்து 36 சைஸு.
Trending Aavesham line shirt size பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரை இருக்குது ப்ரோ.
ஆமாம், லயனு Aavesham. okay. டபுள் எக்ஸ்எலா?
மெயினாக வந்து சைஸ் தான், எம்லேருந்து XXL.
ஆ.
பேண்ட்டில் 28லேருந்து 38 வரையும் இருக்குது.
38. ஆ.
இது combo price bro.
ஆ. Combo price.
Polo fit Aavesham என்ன ரேட்டு தரலாம்?
ஆ. ஆ. 1000
இல்லை ப்ரோ, 900 கொடுத்துடலாம் ப்ரோ.
900ஆ?
900, just 900.
ஓகே. Okay.
நம்ம ஃபாலோ பண்ணால் இதே மாதிரி 50 லெஸ் ப்ரோ.
<laughs> ஆ.
நம்ம சேனல் ரெஃபர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா 850 கொடுத்துடலாம்.
சரி. 850யா? இன்னும் 50 கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமாம், இதில் 850, 900 normal bro.
Okay.
நம்ம இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போனீங்கன்னாவே நம்ம கீழே மென்ஷன் பண்ணியிருப்போம் காம்போ வந்து 900.
ஓகே. 900.
நம்ம பேஜ் அண்ட் ராணி vlog சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஜஸ்ட் 850 கொடுத்துடலாம்.
ம். 850.
இதில் குரூப் ஷர்ட்ஸும் இருக்குது ப்ரோ.
ம்.
நீங்கள் குரூப் ஷர்ட் செட்டும் இருக்குது. இதில் மெயின் கலர்ஸ் காமிச்சிடறோம் பாருங்க.
ஓகே. கலர்ஸ்.
ஒயிட் பிளாக் மட்டும் கிடையாது, இது ஒரு colour maroon, Sky blue.
ம். okay. ம்.
இதெல்லாம் எங்கேயோ கலர்ஸ் பார்த்துருக்க மாட்டீங்க.
கலர்ஸு பிளாக் தான் பார்த்தது.
Wine colour,
okay. ஓ!
ash, white black extra தனியாக இருக்குது ப்ரோ.
கலர்ஸ்லாம் பயங்கரமாக வச்சுருக்கீங்க.
அது எங்கள் ஃபோட்டோக்கு வைக்கல நம்ம, அது ஸ்டாக் காலி ஆயிடுச்சு.
ஆ, ஓகே. ம். Okay okay.
நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்டாக் நம்ம ஃபுல்லாக லோடாக இருக்கும்.
Okay okay.
So இல்லை நீங்கள் குரூப்பாக கேட்டாலும் நம்ம கிட்ட group shirts Available.
Group. ம்.
ஸோ இன்னொரு combo bro.
ம்.
Polo fit pant, rayon shirt, premium rayon 900.
சரி. rayon. ம். ஆமாம். 900ஆ? Okay.
Polo fit rayon size பார்த்தீங்கன்னா எம்லேருந்து எக்ஸ்எல் சைஸஸ்.
rayon. ம்.
பேண்ட்ல 28லேருந்து 36 Pant size.
36. Okay.
இன்னொன்று ஸ்டோனில் காம்போ ப்ரோ.
ம்.
இந்த ஸ்டோன் பார்த்தவங்க மைல்டு ஸ்டோன்.
மைல்டா?
சில கஸ்டமர் இல்லை ப்ரோ நார்மலாக ஸ்டோன் வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஆமாம், மைல்டாக கேட்பாங்க. ஆமாம். ம்.
ஸோ ஒரு stone shirt, polo fit 850.
ம். ம். 850. சூப்பர்.
இந்த பேட்டர்ன் மட்டும் ப்ரோ. ஸோ பேட்டர்ன் பார்த்தவங்க ஆஃபர்ஸ் நிறையா இருக்கு.
ம். ம்.
ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க ப்ரோ.
ஓகே.
என்ன ப்ரோ நீங்கள் 750 தான் சொன்னீங்க, அது பேட்டர்ன் வேற, இந்த பேட்டர்ன் வேற.
ஓகே.
ஸோ கிளியராக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்தீங்கன்னா கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
Okay okay.
So இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வரும் ப்ரோ.
ம். ம்.
இதுலேயே வந்து ஒரு 7 கலர்ஸ் இருக்கு. நான் அந்த கலர்ஸும் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
சரி.
இது ஒன்று போலோ 850.
போல 850. ம்.
ஸோ இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்க. Maroon,
okay.
green, dark green, wine colour,
ம். okay. ம்.
dark ash,
okay.
air force blue.
ஆ.
Colours நிறையா இருக்கு ப்ரோ.
கலர்ஸ் இருக்கு.
பிளாக், ஒயிட் தனியாக இருக்கு.
பிளாக்கு.
ஏன்னா ஒயிட் அழுக்காயிரம் சொல்லிட்டு நம்ம இது பண்ணிருக்க மாட்டோம்.
ஓகே ஓகே.
ஸோ இது ஒரு காம்போ. இல்லை ப்ரோ எனக்கு கொஞ்சம் ப்ரீமியமாக நல்லா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக ஸ்டோன் ஒர்க் நல்லா வேணும்னா அந்த கலெக்ஷன்ஸ் நான் ஜஸ்ட் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க.
ம். ஓகே. ம்.
ஜஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க ப்ரோ.
ஓ, ஏய் சூப்பராக இருக்கு ப்ரோ.
யூனிக்காக இருக்கும். ப்ளஸ் பட்டன்லையும் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபினிஷ் உங்களுக்கு வந்துடும், க்ளோஸ் பட்டன் வந்துடும்.
Okay okay.
So இது ஒரு பேட்டர்ன் ப்ரோ.
ம்.
இதில் பேட்டர்ன் சரியா இருக்கு. நான் ஜஸ்ட் இப்போதைக்கு பேட்டர்ன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்க.
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்கு ப்ரோ. ஈகலா?
ஆமா, ஈகல் ஸ்டோன் ஒர்க்கு.
நல்லா இருக்கு.
இது வந்து எப்படின்னா வாஷ் பண்ணா நம்மளுக்கு ஸ்டோன் போகும் ப்ரோ. பட் இது எப்படி யூஸ் பண்றதுன்னா ஒரு 2-3 டைம்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ம். ம். ஓகே.
நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க.
ம்.
லைட்டாக ஹீட் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்துடும்.
ஆ.
ஸோ நீங்கள் பிளைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ 2 in 1 மாதிரி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த ஒரு ஸ்டோன் வந்துடும் ப்ரோ.
ம்.
இது பாருங்க 100. இது ஒரு ஸ்டோனு.
சூப்பர்.
ஸ்டோன் ஒர்க்கில் நிறைய இருக்கு ப்ரோ.
ம்
இன்னும் கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்துனே இருக்கும்.
ம்
ஸோ இது பாருங்க டைகர், இது ஒரு ஸ்டோனு.
ம் ம்.
இந்த ஸ்டோன் பாருங்க.
ஓ, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வருது மேலே.
ஆமாம், இது ஒரு ஸ்டோன் பாருங்க.
ஏய், சூப்பராக இருக்குது ப்ரோ. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஃபுல்லாக யூனிக்காக இருக்கும் ப்ரோ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. இதுலேயும் இன்னும் நிறைய இருக்கு ப்ரோ கலர்ஸ். இதில் எல்லாத்துக்கும் கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ம்.
அந்த ஈக்கல்ல காமிச்ச ஒயிட் பாருங்க, கிளாஸாக இருக்கும்.
ஓகே, ஒயிட்டு. ம் ம்
ஸோ ஒயிட் இருக்கு. ஸோ இது ஒரு ஸ்டோன்
ம்.
டைகரு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா குதிரை,
ம். குதிரை. ம்.
ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒர்க்கு, நல்லா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும்.
ஓகே.
ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ப்ரோ. இதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக்கு.
ம். கலரு கலரு. ம்
ஸோ எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். இதில் என்ன காம்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷர்ட் எடுத்தீங்கன்னா 650 ப்ரோ.
ம். சரி.
ஸோ இல்லை ப்ரோ நான் பேண்ட்டு இதோட எனக்கு காம்போ ஆஃபர் மாதிரி இப்போ இதுலேயும் பண்ணி கொடுங்கன்னா 1000ல ஒரு காம்போ இருக்குது, 1100ல ஒரு காம்போ இருக்குது ப்ரோ.
ஓகே.
என்ன டிஃப்ரென்ஸ்னா பேண்ட்டு தான் ப்ரோ டிஃப்ரென்ஸு.
ம். ஓகே.
அது வந்து லிட்டில் பிட் உங்களுக்கு குவாலிட்டி ஃபிட்டிங் சேஞ்சஸ் ஆகும்.
ம்.
ஸோ 1000 ருபீஸ் காம்போவும் இருக்குது, நம்ம 1100 காம்போவும் இருக்குது.
1100.
ஸோ அது நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம வந்து என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு நம்ம வந்து கஸ்டமர் கிட்ட சொல்லிடலாம்.
ஓகே ஓகே. ஃபேண்ட் வந்து போலோ ஃபிட்டா ப்ரோ?
ஆமாம், ரெண்டுமே போலோ ஃபிட் தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
போலோ ஃபிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குர்கா ஃபேண்ட் சொல்லிட்டு ஒன்று வருது ப்ரோ.
ம் ம்
ஸோ அந்த ஃபேண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ அதை நம்ம அப்டேட் பண்ணலாம்.
ம்.
அது லைட்டாக ப்ரைஸ் உங்களுக்கு வேரி ஆகும்.
சரி.
சப்போஸ் நம்ம போட முடியலன்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம உங்களுக்கு டேக் பண்ணி வரும்.
ம். ஓகே.
ஸோ நீங்கள் வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக போட்டுருங்க.
சரி.
ஸோ ஷர்ட்ஸ் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 650 ரேஞ்ச் வரும் ப்ரோ.
ம்
ஸோ டபுளாக எடுத்தீங்கன்னா 1200.
ம்.
காம்போ ஒரு ஷர்ட்டு ஒரு போலோ ஃபிட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 999க்கு நம்ம தரோம்.
ஓகே.
அண்ட் 199க்கும் நம்ம கிட்ட இருக்கு ஸ்டாக்கு.
ம்
ஸோ இதில் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம வந்து என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு காமிச்சிடலாம். ஸோ இது வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம்ல வந்து ரஷ் பண்ணாதீங்க.
ம்
நான் சில கலெக்ஷன்ஸ் இருக்கும், சில இருக்காது.
ம்
ஸோ எவ்வளோ சீக்கிரம் வரீங்க, ஏன்னா தீபாவளி பார்த்தீங்கன்னா மந்த் எண்ட் வேறு இந்த வாட்டி வருது.
ம். ஆமாம்.
ஸோ வந்து நம்மளுக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ சீக்கிரமாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் இந்த வாட்டி மெயினாக அப்டேட் பண்ணிடுறோம் ப்ரோ.
ம்.
போன வாட்டி ஜீன்ஸ் நம்ம வந்து காமிக்கல. ஸோ சில கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்னா ப்ரோ உங்கள் கல்ல ஜீன்ஸ் இல்லையா, நம்மகிட்ட ஜீன்ஸ் இருக்கு ப்ரோ, பட் நம்ம ஒரு ரேஞ்சில் தான் வச்சிருக்கோம்.
ஓகே. ம் ம்
ஸோ இந்த வாட்டி எப்படி காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம்னா எந்த ஜீன்ஸ் வேணா எடுத்துக்கோங்க, 650 to 900 இருக்கும்.
ம் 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 ம்.
ஸோ ரெண்டு ஜீன்ஸ் எடுத்தீங்கன்னா ஃபிளாட் 100 ருபீஸ் ஆஃபர் உங்களுக்கு வரும்.
ஓகே. ரெண்டாக எடுத்தால் 1000 ருபீ.
ஸோ இப்போ 650 650 1300 ஆகுது.
ஆமாம், 1300.
ஸோ ரெண்டு மைனஸ் 100 பார்த்தீங்கன்னா 1200 வரும்.
ஓகே.
ஸோ நம்ம மெயின் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஃபிட்டிங் தான் ப்ரோ. இந்த வாட்டி ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 900 வரும் ஸ்டாக் சைஸ் இருக்கு.
ம் ம் ம்.
சாரி ப்ரைஸு சைஸஸ் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 44 சைஸ் வரையும் இருக்கு ப்ரோ.
ஓகே
44 நான் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிச்சேன்னா பர்ஃபெக்ட் ஆங்கிள் வரும்.
ஓகே
44 சைஸ் மட்டும் உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் ப்ரோ. நெக்ஸ்ட் இன்னும் ஸ்டோன்லேயே கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ. இது பாருங்க, ஒயிட்ல வந்து இது ஒரு பேட்டர்னு, இதுல ஒரு ஒயிட் பிளாக் கலர் மட்டும் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இது வந்து ஸ்டிக்கரும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, ரிச் லுக்காக இருக்கும்.
ம். ஓகே.
சேம் இதே ஆஃபர் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்னு.
ம்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்ன் டைகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ஓ, நல்லா இருக்கு ப்ரோ இது.
நம்ம இதெல்லாம் நல்லா இருக்கும். கலர்ஸ் இதில் இருக்குது ப்ரோ. ஸோ இது வந்து உங்களுக்கு பஃப் பிரிண்ட் சொல்லிட்டு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும் இது.
ம்.
இதுலேயே கலர்ஸ் ஒரு 8 கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
சைசஸ் எம்எல்லேருந்து XL bro.
XL.
So big size நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 44 சைஸ் வரையும் இருக்குது ப்ரோ.
ம்.
44ல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ப்ரீமியம் தான். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா 44.
ஓகே.
ஸோ 44ல பாருங்க செச்சு அண்ட் பக்காவாக இருக்கும் ப்ரோ.
பா, ஸ்டிச்சு பாருங்களேன் எப்படி ஆகுது.
பெர்ஃபெக்டாக ஆங்கிள் ஃபிட் வரும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 900, 950 அந்த ரேட்டில் தான் ப்ரோ இருக்குது. நம்ம கிட்ட லோ ரேஞ்சில் இருக்குது, பட் சைஸ் வேரி ஆகுது.
ம்.
ஸோ நம்ம கஸ்டமர் நல்லா தரோம் சொல்லிட்டு 900, 950.
ஓகே.
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா velvet shirt bro.
Okay.
So இது வந்து பார்த்தீங்கன்னா 6XL.
6XL.
இதில் வந்து எம்லேருந்து 6XL வரும் இருக்குது ப்ரோ.
ம். ஓகே.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550லேருந்து 650.
ஓகே.
நீங்கள் நேரில் ஷாப் வாங்க, எக்ஸாக்ட் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து சொல்லிடுவோம்.
ம்.
சைஸும் பார்த்துருக்கோங்க,
ஓகே.
6XL.
ம். ஓகே.
ஸோ இதில் 8 கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா card set bro.
ம்.
So first நம்ம உங்கள் சேனலில் போட்டதே ஹிட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வசந்தா கலெக்ஷன் கார்ட் செட்டு தான் ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் வந்து ரீகரெக்ட் பண்ணிட்டு கார்ட் செட்டில் திருப்பியும் வந்திருக்கும்.
ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ம். ஓகே. ம்.
இந்த வாட்டி எம்லேருந்து XXL bro.
XXL. ஆ.
சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸர் சைஸ் பாருங்க.
ம்.
போனாட்டி நம்ம போட்டது வந்து ஷார்ட்டாக இருக்கும், சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்காது, ஃப்ரீ சைஸ்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
இது வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சைஸ் வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா எம் சைஸ்.
எம்மு.
ஸோ ஷார்ட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து எம் போட்டிருக்கும்.
Okay okay okay. ம்.
ஸோ இதே XXL காமிச்சிடும் பாருங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா எக்ஸல், எக்ஸல் பாக்ஸர் பாருங்க.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் ஷார்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரைஸ் வேரி ஆகும் ப்ரோ.
ம்.
சிங்கிள் செட் எடுத்தீங்கன்னா 350, காம்போ ஆஃப் 2 பீசஸ் எடுத்தீங்கன்னா 650க்கு நம்ம தரோம்.
ம். 650.
ஆமாம். ஸோ இந்த வாட்டி குவாலிட்டி எல்லாமே டிஃபர் பண்ணியிருக்கோம் ப்ரோ. ஸோ அதுக்காக போனாட்டி பார்த்தீங்கன்னா 280, 300 கொடுத்தோம்.
ம். ம்.
பட் இந்த மாதிரி பாக்ஸஸ் உங்களுக்கு ஷர்ட்ஸ் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட் சைஸ் லைட்டாக வரும். ஸோ இப்போ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஆமாம், கட் சைஸு. ம்.
எம்லேருந்து XXL sizes.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்னு, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க.
ஓகே. ம்.
பேட்டர்ன்ஸ் சரியா இருக்கு.
ஓகே.
இந்த வாட்டி பேட்டர்ன்ஸ் ஃபுல்லாக போட்டிருக்கோம் ப்ரோ. இந்த பேட்டர்ன் பாருங்க.
ஓகே.
ஸோ பாக்ஸோட 350, ரெண்டாயிரத்திங்கன்னா 650.
ம். 650. ஓகே.
இந்த காம்போ பாருங்க.
ஓகே.
இது பாருங்க, மெயினே தான்.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ஸோ ஷர்ட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாக இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான்.
ஸோ இது ஒரு பேட்டர்ன் பாருங்க.
ம். ஓகே.
சரி, கலெக்ஷன்ஸ் சரியா இருக்கு.
ம்.
ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா 350, ரெண்டா எடுத்தீங்கன்னா 650 ப்ரைஸில் நம்ம தரோம்.
ஓகே.
ஸோ இப்போ ஜீன்ஸ், நம்ம ஜீன்ஸ் காமிச்சிடலாம் ப்ரோ.
ம்.
என்ன ரேட்டில் ஒரு சம் ஜீன்ஸ் காமிச்சிடலாம், என்ன ஆஃபர் சொல்லிட்டு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டோன் ஜீன் ப்ரோ.
ஓகே. ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டிச் வரும்.
ம்.
ஸோ டோன் உள்ள பேட்ச் வச்சிருப்பாங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும்.
ம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கும் 700.
ஓகே.
இதே நீங்கள் 700 ரெண்டாயிரத்தா 1400 மைனஸ் 100. ஸோ உங்களுக்கு வந்து 1300ல வந்து உங்களுக்கு ஜீன் வந்துடும்.
1300. ஓகே.
ஸோ நான் ப்ரீமியம் ஒன்று காமிச்சேன்ல ப்ரோ, 900, 850 இது.
ம். ம். ம்.
அதில் வந்து உங்களுக்கு நான் குவாலிட்டி காமிச்சிடுறேன் பாருங்க. இது ஒரு மாடல் வரும்.
Okay.
Perfect ankle fit, normal fit, ankle fit தான் ப்ரோ மோஸ்ட்லி இருக்கும் நம்ம கிட்ட.
ம்.
ஸோ இது பாருங்க,
ஓகே.
இதுவும் ஃபுல்லாக ஸ்டிச் தான்.
வச்செல்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சபிள் தான் ப்ரோ.
அதான்.
ஏன்னா இப்போ எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் தான் கேட்குறாங்க கஸ்டமர்ஸ், வர கஸ்டமர்ஸும்
ஆமாம் ஆமாம், அதான் அந்த கம்ஃபர்டபுளாக இருக்குது ப்ரோ.
கம்ஃபர்டபுளாக இருக்கும் ப்ரோ. ஏன்னா வண்டியில் நீங்கள் வேறு இது பண்ணும்போது இதெல்லாம் பாருங்க, நியூ ஷேடு ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சபிள் தான்.
ஆமாம் ஆமாம், அதான்.
ஸோ இதெல்லாம் வந்து 850 பேண்ட்டு குவாலிட்டி தான் ப்ரோ.
சூப்பர் சூப்பர். பேண்ட் குவாலிட்டி தான்.
குவாலிட்டி தான் நெக்ஸ்ட் வாட்டி கஸ்டமர் வருவாங்க.
ஆமாம்,
இந்த இப்போ நீங்கள் 850 900 எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக கேரண்டி ப்ரோ. அது உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபால்ட்டஸ் 1 வாஷ் 2 வாஷ் உங்களை வந்தால் நீங்கள் எடுத்துருவாங்க.
கேரண்டி அது. ஓகே. ம்.
பட் வாஷிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணணும். சில வந்து பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு வாஷ் பண்ணிடுறாங்க.
ஓகே. ம்.
பட் நம்ம நார்மலாக வந்து உல்டாவாக வாஷ் பண்ணிட்டு உல்டாவாக காய போட்டால் தான் உங்களுக்கு ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஃபேட் ஆகாது, லைஃப் நல்லா.
ஓகே. ஆமாம், லைஃப் வரும் கொஞ்சம். ம்.
ஏன்னா வெயில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வெயில் இதில் படும்போது உங்களுக்கு கலர் அங்கே டிம் ஆகும்.
ஆமாம்,
ஸோ எப்பவுமே உல்டாவாக வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃப் வரும்.
கண்டிப்பாக
ஸோ போலோ ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேண்ட் 1300 ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஸோ 2 ஃபேண்ட் 1100க்கு இருக்கு, 2 ஃபேண்ட் 1200க்கும் இருக்கு.
ம். Okay.
So 1200 next video நம்ம காமிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1300 காம்போ, 1100 காம்போ இருக்கு.
ம். ஓகே.
ஸோ 1100 காம்போல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீமியம் செக்ஸ் வந்துடும்.
ம். ஓகே.
ஒரு ப்ரீமியமாக இருக்கும்.
ம்.
650 சிங்கிள், ரெண்டாத்தீங்கன்னா 1100.
ஓகே. ம்.
ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் எலாஸ்டிக் வந்துடும். ஸோ அது போன வீடியோ நம்ம காமிச்சோம், நல்லா ரெஸ்பான்ஸ் வந்தது கஸ்டமர்லேருந்து.
ஓகே. ம்.
உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிடுறோம் பாருங்க. வெஸ்ட் எலாஸ்டிக் டபுள் சைடு வரும்.
ம். ம். Double side.
ஆமாம், 38 வரையும் இருக்குது ப்ரோ இதில்.
38. ஓகே.
ஸோ சிங்கிளாக பார்த்தீங்கன்னா 600, ரெண்டாக பார்த்தீங்கன்னா 1100 தான் தரும். நெக்ஸ்ட் சின்ன காம்போ ஆஃபர் ப்ரோ.
ம்.
போனாட்டி ஜாக்கெட்ஸ் போட்டோம். ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ்.
ஓகே.
இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் காட்டன் ஜாக்கெட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஓகே.
திக்கான மெட்டீரியல், ஜஸ்ட் 300 தான் ப்ரோ.
ஆ.
ஸோ இதில் கலர்ஸ் ஒரு 8 கலர்ஸ் இருக்குது.
300 தான்.
சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 30 பீசஸ், ஒரு 8 கலர்ஸ் இருக்கும். ML XL size 300 தான் ப்ரோ.
ஓகே.
இது கூட சேர்த்து மாம் ஃபிட் ஏற்றிங்கன்னா 650.
ம். 650.
ஆமாம், மாம் ஃபிட்டும் இந்த ஜாக்கெட் எடுத்தீங்கன்னா 650.
ஓகே.
லிமிட்டட் கலெக்ஷன் தான் ப்ரோ. சீக்கிரமாக வந்து சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. இது கலர்ஸ் இதில் நிறைய இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் இருக்கு, ஒயிட். ஸோ கலர்ஸ் ஒரு 8 கலர்ஸ் இருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் ஆஃபர் ப்ரோ. போனாட்டி 3-4 டிஷர்ட் போட்டோம், 600 நல்லா ரெஸ்பான்ஸ். ஸோ 5 ஸ்டாக் தர முடியல.
ஓகே.
ஸோ இதால் வந்து இப்போ திருப்பியும் சம் ஸ்டாக்ஸ் இருக்கு. இப்போ ஒரு 200 பீஸ் இருக்கு.
ம்.
5 டிஷர்ட்ஸ் 500, 500 இந்த மாதிரி பார்த்துவாங்க.
5 500 தான்.
நார்மல் டிஷர்ட்ஸ் எல்லாம் கிடையாது ப்ரோ. இது எல்லாமே நம்ம ஸ்டாக் கிளியர் பண்றதால வந்து இப்போ தர இந்த பேட்டர்ன் பாருங்க.
அதான் சொல்கிறேன். ஓகே. ஆ.
2 ட்ரை ஃபிட்டு 5 டிஷர்ட்ஸ். இது ஆன்லைன் எப்படின்னா ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாது ப்ரோ.
டிஷர்ட்டுக்கா?
ஆமாம், டிஷர்ட்ஸ் கிடையாது, அதுவும் கிளியராக சொல்லிடுறேன். நீங்கள் ஜஸ்ட் சைஸ் சொல்லிட்டீங்கன்னா நம்மளும் ஒரு 5 பீசஸ் வந்து போட்டு விட்ருவோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது பாருங்க,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு கொடுத்து ப்ரைஸ் மட்டும்.
இந்த மாதிரி வரும். இதான் வித்த சேல்ஸே பாருங்க, 350க்கு விற்றோம். 350 எங்க இருக்கு, 100 எங்க இருக்கு நீங்க பார்த்தோம்.
அதான் அதான்.
நம்ம சேனலுக்காக நம்ம தரோம். லிமிடெட் ஸ்டாக் தான் bro.
Okay.
So stock clearance sale தான்.
ஓகே.
ஸோ 5 எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 500 தான். இதில் ஃபோட்டோஸ் எதுவுமே கிடையாது ப்ரோ. ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணிட்டு சைஸ் சொல்லிட்டீங்கன்னா 5 பீசஸ் ரேண்டமாக ML XL size வரும். ரேண்டமாக நம்ம வந்து போட்டு கொரியர் அனுப்பிச்சு விட்ருவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ ஃபோன் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி போன வரையும் நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்டீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்ம ட்ரஸ்டட் ஷாப்பு எந்த கலர் ட்ரஸ்டட் ஷாப்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் வரும்.
ஆமாம்.
ஸோ ஜஸ்ட் இன்ஸ்டாகிராம் வச்சுட்டு வந்து போய் அது ட்ரஸ்டட் ஷாப்ஸ் கிடையாது.
ம் ம்.
நீங்க கூகுளில் உங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லைன்னா கூகுளில் போய் பாருங்க. கூகுள் வீடியோஸ் போறோம்னா அது ட்ரஸ்டட் ஷாப்ஸாக இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க வேற எங்கேயோ போக மாட்டாங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு ப்ரோ அவங்க நாங்கள் ஆர்டர் பண்ணோம் ஏமாத்திட்டாங்க. பட் நீங்க இன்ஸ்டாகிராம் பார்த்து ஆர்டர் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஷாப் இருக்கா, ஷாப்போட லொகேஷன் கேளுங்க, ஷாப்போட லைவ் போட்டோஸ் கேளுங்க, இல்லைன்னா வீடியோ கால் வாங்க.
ஷாப் இருக்கா? ஆமாம்.
வீடியோ கால் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 5 டிஷர்ட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் கிடையாது. ஜஸ்ட் சைஸ் சொன்னீங்கன்னா ரேண்டம் 5 பீசஸ் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா party wear plain shirt bro. இது வந்து premium party wear.
Okay.
Party wear plus ஒரு போலோ ஃபிட் பேண்ட் எடுத்தீங்கன்னா 750 நம்ம தரோம்.
ஓகே.
ஸோ இந்த கலர் பர்டிகுலர் உங்களுக்கு குரூப் ஷர்ட்ஸ் தேவைன்னா நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ML XL sizes, பேண்ட்ல சேம் 28லேருந்து 36. இது ப்ரீமியம் ப்ளஸ் ஒரு போலோ ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 750 நம்ம காம்போ தரோம். அண்ட் வீடியோ நிறைய காம்போ காமிச்சிருப்போம். ஸோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. மெயின் வந்து ஜாக்கெட்ஸ் சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த வாட்டி ML XL கொண்டு வந்திருக்கோம்.
300.
போனாட்டி வந்து அசார்டட் சைஸ் தான்.
ஆமாம்.
ஸோ இந்த வாட்டி சைஸோட எடுத்துட்டு வந்திருக்கும். 30 பீசஸ் தான் வந்திருக்கு.
ம்.
நீங்க வந்து நார்மல் இல்லை ப்ரோ எனக்கு ஜாக்கெட்னா 300, காம்போவா மாம் ஃபிட் எடுத்தீங்கன்னா 650 நம்ம கொடுத்துடலாம். ஸோ அதுதான் ப்ரோ. இப்போ நம்ம காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம காமிச்சிட்டோம்.
ஆமாம்.
ஸோ இன்னும் கலெக்ஷன்ஸ் டெய்லியும் அப்டேட் ஆகினா இருக்கும்.
ஓகே
ஸோ இப்போ நம்ம 650 700 காம்போ காமிச்சு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வந்து கேப் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஸோ ஸ்டாக் இருக்கு, பட் நம்மளுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ், ஏன்னா போனாட்டி போட்ட செகண்டே பார்த்தீங்கன்னா 2 நாள்ல காலி.
நான் ஷார்ட்ஸ் போட்டோன்னே ஃபுல் வீடியோ போட போதே காலி சொல்லிட்டீங்க.
ஆமா ப்ரோ, வீடியோ போட்டோன்னே கஸ்டமர் ப்ரோ என்ன ப்ரோ இப்போ ப்ரோ வீடியோ போட்டீங்க ஸ்டாக் இல்லைன்னா ப்ரோ சும்மா ப்ரோ அப்பெல்லாம் கிடையாது ப்ரோ, ஸ்டாக் காலியாச்சு.
அதான்.
நீங்க ஷார்ட்ஸ் பாருங்க, ஷார்ட்ஸ் 3 டேஸ் பிஃபோரே நம்ம போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் ஸ்டாக் எப்போ ப்ரோ ஸ்டாக் வரும், எப்போ ப்ரோ ஸ்டாக் வரும் கேட்டிருந்தேன். ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த வீடியோ தான்.
Okay okay
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துவோங்க. ஸோ இதே மாதிரி கலெக்ஷன் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ போகலாம் bro. Thank you.
okay bro, thank you. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா தீபாவளிக்கு வந்து இந்த காம்போ ஆஃபர் தான் இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதில் வசந்தா கலெக்ஷன் வந்து கொடுக்குற ஆஃபர் வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருக்காரு. என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அதுதான் நம்மளுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 650 இதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா காம்போ வந்து 700 750 சொல்லுவாங்க. பட் நம்ம சேனல் பேரை நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். அதே மாதிரி ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த காம்போ, இந்த ஷர்ட்டும் ஒரு போலோ ஃபிட் பேண்ட் பார்த்தீங்கன்னா 650க்கு எடுத்துக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒயிட்டு, பிளாக், நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ப்ளூல கூட இருக்கு. ஸோ நிறைய இருக்கு. நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஸ்டோன்ல பாத்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டிஸ் நிறையவே இருக்கு. வீடியோல காட்டியிருப்பாரு. பட் அது இல்லாம இன்னும் நிறைய இருக்கு. அதனால நீங்க விசிட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியலன்னா நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன காம்போ வேணுமோ தெளிவா சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாரு. நீங்க அதை பார்த்துட்டு கூட ஆன்லைன் ஆர்டர்ஸ்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் சீக்கிரமா நீங்க இது பண்ணிக்கோங்க. லேட் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா இந்த காம்போ வந்து அந்த பிரைஸ் எங்க போனாலும் கிடைக்காது, இங்க தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து இது வந்து நம்ம சேனலுக்காக ஸ்பெஷலா கொடுக்குற ஆஃபர். இல்லைன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரேட்டு வேற ரேட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ கண்டிப்பா வந்து நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணிட்டு ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா, லொகேஷன்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அவர் வந்து அந்த லொகேஷன் வந்து ஷேர் பண்ணிடுவாரு. அதே மாதிரி உங்களுக்கு காட் செட்டும் வச்சிருக்காரு.
XXL வரைக்கும், XXL வரைக்கும் இருக்கு. இந்த தடவை வந்து குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. ஜஸ்ட் 350. நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 350, ரெண்டா எடுத்தீங்கன்னா 650க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கு. அதே மாதிரி பிக் சைஸ் ஃபேண்ட்டும் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பாரு. 46 வரைக்கும் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நல்லா ஸ்டிச் ஆகுது ஜீன்ஸ் பேண்ட்டு. ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 650லேருந்து 900 வரைக்கும் உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ பிக் சைஸும் வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.